ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் M.S kapilan. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா வல்வெட்டித்துறையில் இந்திர விழா ஒன்று நடக்கு. இந்திர விழா பார்க்கறதுக்காக வந்தது. வாங்க வீடியோவுக்கு போவோம். எம்எஸ் கபில். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் வல்வெட்டித்துறைக்கு வந்திருக்கோம். வல்வெட்டித்துறையில் இந்திர விழான்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்திருக்கோம். இவ்வளோ வருஷம் வரல, நான் இப்போ ஃபஸ்ட்டாக நான் இப்போ வரேன். நான் போவோம் வீடியோக்குள்ளே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. லைட்டால சோடிச்சிருக்காங்க. லைட்டு கடை எல்லாம் இருக்கு. நிறைய சோனா வந்திருக்காங்க. நிறைய சோனா பாருங்க. நாங்கள் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்தோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து வந்தோம். பார்த்தா தெரியும். இசைக்குழு எல்லாம் நடக்கும் பாருங்க. எல்லாமே லைட்டாலாம் சோடிச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க லைட்டு. ரெண்டு மூணு கோஷ்டி என்று சொன்னா ரெண்டு மூணு என்று நடக்கும் பாருங்க. வல்வெட்டித்துறை வீட்டை பார்த்தீங்க, வீட்டை பாருங்க. வீட்டையே அப்படியே லைட்டால சூடிச்சுக்காங்க. முழுக்க லைட்டால சூடிச்சுக்காங்க வீடு எல்லாமே. அப்படியே தொங்கல் பொறுக்கு இருக்கு. அவங்க மட்டும் போகணும். இன்னும் இருக்கு. இன்னும் அப்படியே நடந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம். அப்படியே போய்கிட்டு இருக்கோம். இசைக்குழு நடக்கு. நிறைய நிறைய ஆட்கள் நிறைய நிற்காங்க பாருங்க. நிறைய பேர் நிற்காங்க. அப்படியே போய் கொண்டிருக்கோம், அப்படியே போய் கொண்டிருக்கோம். சிதம்பரம் கல்லூரி விளையாட்டு மைதானம் அங்கதான் கொஸ்டின் நடக்கு. எங்கடைய வருவாங்க வரட்டு. ஐஸ்கிரீம் கடையில் அன்னைக்கு ice cream Rio ice cream, Rio ice cream, ice cream வாங்கிட்டு போகிறாங்க. தான் நாங்கள் வந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வர பாருங்க. நாங்கள் வந்தாங்க.
நிறைய பேர் வந்திருக்காங்க பாருங்க. அப்படியே தொங்கல் வரைக்கும் இருக்கு. அப்படியே போ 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 தொங்கல் கோயில் கோயில் தொங்கல்ல இருக்கு. போ, போ, பாப்போம். லைட்டிங் லைட்டிங் லைட்டிங். இப்போ நாங்கள் வந்து கொண்டிருக்கோம். வெளில நான் வந்தாக்கள் நிறைய இருக்கு. லைட்டால வெடிக்கிறது, பட்டாசு வெடிக்கிறது, வெடி வெடிக்கிறேன்னு சொல்லி நிறைய இருக்கு. சில சில விளையாட்டுகள் அப்படி எல்லாம் வச்சிருப்பாங்க. சடத்தை பாருங்க, எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்க. இன்னும் இன்னும் இருக்கு. பொங்கல் வரைக்கும் போகும். பொங்கல் வரைக்கும் போகும். போக போக இன்னும் போய்கிட்டே இருக்கு. ரோட்டா வேற போயிட்டு கிட்ட போயிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோ நான் போடுறேன். மக்களை தீப்பந்தம் எல்லாம் சுத்துறாங்க பாருங்க. பந்தம் நடக்கிறாங்க.